இந்த நாட்டினுடைய, தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவர் அண்ணன் திருமா அவர்கள். அவர் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை முடித்துவிட்டு போகும் பொழுது ராஜீவ்காந்தி என்று சொல்லக்கூடிய வழக்கறிஞர் திருமா அண்ணன் அவருடைய வாகனத்தை இடித்து விட்டதாக ஒரு பொய்யான ஒரு தகவலை பரப்பி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறார். காவல்துறை ஏன் அவரை இன்னும் கைது செய்யாமல் இருக்கிறது? அண்ணன் திருமா அவர்களுடைய வாகனம் அந்த ராஜீவ்காந்தினுடைய பைக்கை இடிக்கவே இல்லை. அதற்கு வீடியோ சான்றுகள் இருக்கிறது. இவ்வளவு சாட்சி இருந்தும் இன்றைக்கு அண்ணன் திருமாவுக்கு எதிராக ஒரு சில சங்கிகள் போராட்டங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, அண்ணன் வாகனத்தை இடிக்கவே இல்லை. இடிக்காமல் இடித்ததாக ஒருவர் சொல்லி இவ்வளவு பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார். அது இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இதை காவல்துறை அமைதியாக இருக்கிறது, அவனை கைது செய்யவில்லை. நடக்காத ஒரு விஷயத்தை நடந்ததாக சொல்லி இவர் பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார். இவர் மீது வழக்கு பதிவு செய்து அவர் பார் கவுன்சிலுடைய வழக்கறிஞர் பதவியை ரத்து செய்து அவர் மீது அவரை சிறையில் அடைத்திருக்க வேண்டாமா? ஒரு மிகப்பெரிய தலைவர், அதுவும் சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய இந்தியாவில் மிக சிறந்த ஆளுமை மிக்க ஒரே ஒரு தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் தான். என்ன காரணம்னா, இவர்கள் இப்படி ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவராக இந்த தமிழ்நாட்டில் இந்தியாவிலே வந்து உட்கார்ந்து இருப்பது இவர்களுக்கு பொறுக்க முடியவில்லை. வயிறு எரிகிறது. இவர்கள் இந்த மானங்கட்ட சங்கிலாம் வயிறு எரிந்து சாகிறார்கள். ஏனென்றால் இவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இந்தியாவில் ஆளுமை மிக்க திறமை வாய்ந்த கருத்து ரீதியாக அறிவு சார்ந்து பேசக்கூடிய, கொள்கை சார்ந்து பேசக்கூடிய, தன்னுடைய கட்சியினுடைய கொள்கைக்காக இன்றைக்கு வரைக்கும் ஒரே நேர்கோட்டை நிற்கக்கூடிய மிக சிறந்த தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் மட்டும்தான். மற்றவர்களெல்லாம் பணத்திற்கு விலை போய் விட்டார்கள், சங்கிகளுடைய பயத்திற்கு அடிமையாகி விட்டார்கள், ஒரு சில கட்சிகள் எல்லாம் காலிலே விழுந்து விட்டார்கள். இதெல்லாம் நமக்கு தேவையான தேவையில்லாத ஒரு காரியம். ஆனால் எல்லாவற்றையும் எதிர்த்து இவ்வளவு தைரியமாக ஆளும் கட்சியையும் இல்ல இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமைமிக்க ஒரு கட்சி அண்ணன் திருமா அவர்கள் தனிமையாக இன்று எதிர்த்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவரை போன்று அறிவு சார்ந்தவர் இந்தியாவில் இல்லவே இல்லை. ஒருவர் கூட அவருடைய அவரிடம் உட்கார்ந்து கருத்தியல் ரீதியாக மோதக்கூடிய தலைவர்கள் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இல்லை. அதனால் தான் இவர்களுக்கு மிக கோபம், பெரிய எரிச்சல், சங்கிகளுக்கு அவ்வளவு எரிச்சல். அப்படி எரிச்சல் இருந்தால் இந்த மானங்கட்ட சங்கிகள் எல்லாம் போய் தூக்கு மாட்டு சாவுங்கள். ஏன் நீங்க வந்து பின்னாடி தொல்லை கொடுத்துட்டு இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு சில வழக்கறிஞர்கள் போராட்டம் செய்கிறார்கள். என்ன போராட்டம்? ராஜீவ் காந்தி அடித்து விட்டார்கள், அதனால் போராட்டம் செய்கிறார்களே. எங்க ராஜீவ் காந்தி அவர்கள் வண்டி இடிக்காமலே ஒரு பொய் புகாரை, பொய் தகவலை பரப்பி கொண்டிருக்கிறார். இரண்டாவது இறங்கி அண்ணன் திருமாவை தவறான வார்த்தைகளை பேசியிருக்கிறார். ஒரு தலைவர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு கட்சியினுடைய தலைவர், அவர் அவர் இப்படி செய்து கொண்டிருக்கிறாரே, அதை இந்த அரசாங்கம் கேட்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை சிறையில் அடைத்திருக்க வேண்டும். அப்ப பொய் தகவலுக்காக பொய்யாக இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வாகனம் இடிக்கவே இல்லை.
அப்ப இடித்ததாக இவர்கள் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்களே, இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான தப்பான விஷயம். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அண்ணன் திருமா அவர்களை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் தலையில் இருக்கிற முடியை கூட தொட முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் திருமாவை தொட்டால் தமிழ்நாட்டில் என்ன நடக்கும் என்பதை இந்த அரசுக்கு தெரியும், இந்த அரசாங்கத்திற்கு தெரியும். அதை நீங்கள் புரிந்து அறிந்து கொள்ளுங்கள். அண்ணன் திருமாவுக்கு நாங்கள் முழு ஆதரவை கொடுப்போம். நிச்சயமாக அண்ணன் திருமாவை தொடவே முடியாது. ஒரு சில சங்கிகள் சொல்கிறார்கள் அவரை கைது செய்ய வேண்டும். முடிந்தால் நீங்கள் கைது செய்து பாருங்கள், தமிழ்நாடு என்ன ஆகும் என்பதை பிறகுதான் தெரியும். அவரை தொட முடியாது, தொடவும் முடியாது என்றால் அவர் மிக சிறந்த ஆளுமையை உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அதனால் அதை விட்டுவிட்டு ராஜீவ்காந்தி மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அவர் மீது அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என்பது வழக்கறிஞராக என்னுடைய சார்பாக, கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் சார்பாக நான் இதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.